துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஐந்து கிரக சேர்க்கை அஞ்சு வண்ண பூவே டனனனனானா. கல்யாணம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள குழந்தை இல்லைன்னா அது ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துப்பீங்க. துலாம் ராசிக்காரர்கள்லாம் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்துல எத்தனை பேர் வருது, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு போர்க்களம் வேட்டையாடி பார்க்கணும், போராடி வெல்ல, நீங்க ஜெயிங்க, அதான் நிஜமான பந்தயம். ஸோ ஐந்தாம் இடத்துல எத்தனை பேர் இருக்கும்போது யாரை ஜெயிக்கிறதுக்காக இந்த உலகத்துல நம்ம பிறக்கல, நம்ம ஜெயிக்கிறதுக்காக பிறந்திருக்கோம்.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணுமாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஐந்து கிரக சேர்க்கை அஞ்சு வண்ண பூவே டனனனனானா. என்ன குருஜி சம்பந்தம் இல்லாமல் பாடுறீங்க? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் இடம் என்பது ரொம்ப சந்தோஷமான இடங்க. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு சத்ருஜெயம். ஐந்தாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய நிகழ் நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாம் ஐந்தாம் இடம் தான். ஐந்தாம் இடத்துல யார் யார் உட்கார்ந்துருக்கா? சூரியன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார், சனி இருக்கிறார், ராகு இருக்கிறார், புதன் இருக்கிறார். நியாயமா இது ஆறு கிரக சேர்க்கைன்னு சொல்லணும். இப்போதைக்கு ஐந்து கிரக சேர்க்கை வந்திருக்கு. இதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாயிண்ட் நம்பர் ஒன்னே என்ன தெரியுமா? பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன? இந்த ஐந்து கிரக ஐந்து கிரகங்களும் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஐந்து கிரகம் ஐந்தாம் இடத்தில் என்ன நல்லா இருக்குல்ல? இப்போ என்ன ஆகும்? அப்போது ஐந்தாம் இடத்துல ஐந்து கிரகம் இருக்கும்போது வெகுபுத்திர லாபம் என்பது கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குழந்தை ஓகே ஆகவே இல்லை, அது என்னன்னே தெரில சார், நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன், போகாத டா ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்க்காத வைத்தியம் இல்லை, பண்ண ப பேசாத டாக்டர் கிடையாது. போகிற டாக்டர் எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்து இதான் வந்து I V F, why don't you go for I V F அப்படிங்கிறானுங்களே தவிர எவனுமே நல்லதே சொல்ல மாட்டேங்கிறான். நீங்கள் நினைக்கிறீங்க என்னோட பதிவுகளால் எவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுது தெரியுமா? இதை பற்றி நான் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஐவிஎஃப் பண்ணுற டாக்டர்களை அவாய்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நேச்சுரலாக ட்ரை பண்ணி பாருங்கள், முடியலன்னா அங்கே போகலாம், நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய அன்ஃபிட்லாம் ஒன்றும் ஆயிரல, தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் ஆகும் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா இமீடியட் முடிவு எடுப்பாங்க. இமீடியட்டாக கல்யாணம் ஆகியே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளே குழந்தை இல்லைன்னா அது ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துப்பீங்க. துலாம் ராசிக்காரர்கள்லாம் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் வருது, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இங்கே பாருங்க, குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு நினச்சி நீங்கள் இருந்தீங்கன்னா குழந்தை கிடைக்காது. நீங்கள் பாட்டுக்கு இயல்பாக சந்தோஷமாக ஜாலியாக லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா குழந்தை தன்னால் வரும்.
இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. குழந்தை இல்லைன்னா என்ன செய்யணும் என்ன செய்யணும் நேராக ஹனிமூன் போயிடணும். அது டாக்டர்கிட்ட போகக்கூடாது. அதை முதல்ல கான்செப்டை மாற்றுங்க. முன்னெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா எனக்கு தெரிஞ்ச ஃபீவர் வந்தால் இறங்கி வேலை பார்ப்பாங்க. அன்றைக்கி பார்த்து ஐம்பது கார் எடுக்கிறவங்க நூறு கார் எடுப்பாங்க. இறங்கி அடித்து வேலை செய்வாங்க. வேலை செஞ்சால் ஜுரம் தன்னால் போயிடும். இப்போ ஜுரம் வந்தால் ஃபஸ்ட்டாலாக ஓடி போய் ட்ரிப்ஸ் போட்டுக்கிறது. நம்ம மனசு நிலையெல்லாம் மாற்றி விட்டானுங்க. ஸோ அப்போது உடம்ப உடம்பா பாருங்கள். ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய குழந்தை பிறப்பதற்கான இன்பில்டாகவே உங்களுக்கு யோகம் இருக்குது, அதை பாருங்கள். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், சொத்து. அது அப்போது ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது உங்களுக்கு சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் போன்றவை ஏற்படுகிறது. சொத்து. அடுத்து ஐந்தாம் இடம் என்பது என்னன்னா பந்தயம். வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி பார்க்கணும், போராடி வெல்லடா. அதெல்லாம் நண்பர்களே, ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சவால் விட்டு வந்திருப்பீங்க. இப்போ உங்கள் பாஸ் மேலே, ஏய் உன் முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டலை, என் பேரை மாற்றிக்கிறேன்டா அப்படி. அது சூப்பர். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்களை நீங்களே ஜெயிச்சு பாருங்க, வாழ்க்கை ரசனைக்குரியதாக இருக்கும். ஐந்து கிரகத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சேரும். நிறைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். புத்திர பிராப்தியில் நிறைய விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி பந்த பந்தயம், வாழ்க்கையில் உங்களை நீங்களே ஜெயிங்க, அதுதான் பந்தயம் நான் சொல்லிட்டு இருந்தேன். உங்களை நீங்கள் ஜெயிங்க, அதுதான் நிஜமான பந்தயம். ஸோ ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது யாரை ஜெயிக்கிறதுக்காக இந்த உலகத்தில் நம்ம பிறக்கலை, நம்ம ஜெயிக்கிறதுக்காக பிறந்திருக்கோம். முதல்ல இந்த கான்செப்டை புரிஞ்சுங்க. நம்ம யாரை ஜெயிச்சா என்ன ஆக போகுது? ஸோ வாழ்க்கையில் ஒரு ஒரு நெடுஞ்சாலையில் போயிட்டுருக்கீங்க நண்பர்களே, நெடுஞ்சாலையில் போயிட்டுருக்கீங்க. உங்கள் முன்னாடி ஒரு வண்டி போகுது. இந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போயிட்டீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டீங்கன்னு அர்த்தமா என்ன? உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டீங்கன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. மேலே சேட்டலைட்லேருந்து வியூ பண்ணி பாருங்கள், உங்கள் முன்னாடி ஆயிரத்தி பதினாறாவது கார் போயிட்டுருக்கு. அதில் பதினாறாவது ஆள் நீங்கள். நீங்கள் இந்த உலகத்தை ஜெயிக்கலாம் முடியாது. உங்களுக்கு முன்னாடி எத்தனையோ கார் போயிட்டுருக்கு. இந்த அந்த நெடுஞ்சாலையில் இன்னும் பெரிய மேப்பு சேட்டலைட்டு உச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அமெரிக்க நெடுஞ்சாலையோட கனெக்ட் ஆகி அங்கே ஒரு அது ஒரு அப்படி கணக்கு எடுத்தால் ஒரு லட்சமாவது கார் நீங்கள். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு பிளேஸுங்கிறதே இந்த உலகத்தில் ஒன்று கிடையாதுங்கய்யா. ஃபஸ்ட்டு பிளேஸுங்கிறதே ஒன்று உலகத்தில் கிடையாது. நீங்கள் நினச்சிக்கிறது தான் ஃபஸ்ட்டுன்னு. உங்களோட பெரிய புத்திசாலிகள் எத்தனை பேர் இருந்தாங்க, அவங்க எவ்வளோ எழுதிட்டாங்க, அவங்களாம் விட ஜெயிச்சிட்டீங்க. ஜெயிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு தற்காலிக போதை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, அவ்வளோதான். உண்மையில் என்னென்னா இதில் நீங்கள் ஆழம் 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 செல்ல செல்ல தான் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக முடியும். அப்போது என்ன சொல்ல வரேன்னா, ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நிறைய படிப்பீங்க, நிறைய அப்டேட் ஆயிப்பீங்க, உங்கள் துறையில் உங்களை ஷார்பன் பண்ணிப்பீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு துறையில் தன்னை தக்க வைத்துக் கொள்ளாத யாரும் அந்த துறையை விட்டு சென்று விடுகிறார்கள். அந்த துறையில் நம்ம தக்க வச்சுக்கணும். நோக்கியா ஃபோன் வந்தபோது இதை பற்றி கிளாஸ் எடுத்தாங்க, எத்தனை ட்ரைனிங் கிளாஸ் எடுத்தாங்க. நோக்கியா எப்படி தன் பா பாதையில் அப்டேட் ஆகலை, ஆண்ட்ராய்டு மார்க்கெட்டுக்கு அப்டேட் ஆகாதனால அந்த விளைவு நோக்கியாங்கிற மாடலே போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் இப்போப்பெல்லாம் சரியாயிடுச்சு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு துறையில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். ஒரு துறையில் இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி, இன்றைய இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னை அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிற விஷயங்கள் ஏற்படும். ஒரு சாதாரண ஒரு பாட்டி நான் சமீபத்தில் பார்த்தேன். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இட்லியோட மசாலா வடை கொடுக்குறாங்க. இட்லி சாப்பிட்டா மசாலா வடை ஃப்ரீ, காம்போ ஆஃபர். அந்த பாட்டி தன்னை அப்டேட் பண்ணிக்குது. சின்ன ஒரு மசாலா வடை கொடுத்தா இன்னும் நல்லா ஓடுது. அஞ்சு இட்லிக்கு சாப்பிட்டா ஒரு வடை மசாலா வடை ஃப்ரீ.
அது சமீபத்தில் பார்க்குற அந்த பாட்டியம்மா ஒரு மேகி பாக்கெட்டில் வச்சு உட்காந்துருக்கு. என்ன பாட்டி மேகி விற்கிறீங்களா? அப்டேட் ஆகுது. இளைஞர்கள் வண்டி வந்து நிறுத்துறாங்க, இறங்கி மேகி வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. அந்த மேகி பற்றி அந்த பாட்டிக்கு எதுவும் தெரியாது, ஆனால் மேகி திங்கிறாங்கிறது அதுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம இவர் இருக்கார் பாருங்க, சிவதானு பிள்ளை, அவர் நாடார், சிவதா, அவர் அவர் சொல்லுவார், சிவநாடார், அவர் தான் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. அவர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, ஒரு துறையில் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த துறையில் பெரிய ஆள். ஒரு துறையை பற்றியே ஒன்றும் தெரிலனா நீங்கள் தான் அந்த துறையில் பெரிய லீடர். ஏன் சொல்லுங்கள்? நிறையா படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பேச வராது, ஒன்றுமே படிக்கலனா தான் நல்லா பேசுவீங்க. அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி தான் அந்த பாட்டிக்கு மேகி பற்றி ஒன்றும் தெரியாது, ஆனால் மேகி பற்றி அது யோசிக்குது பார்த்தீங்களா? ஏன்னா அந்த பிரச்சனைக்கு வெளியிருந்து யோசிக்குது. இப்போ நான் கூட ஸ்ரீமடத்தில் ரொம்ப சாமர்த்தியமாக ஹோமெல்லாம் பண்ணும்போது இந்த பசங்கள்லாம் கேட்பாங்க, எப்படின்னா இத்தனையும் ஞாபகம் வச்சுக்கிறீங்க, உண்மையிலே உங்களுக்கு பெரிய மெமரி பவர்னே. நான் சொல்லுவேன், அப்படிலாம் கிடையாது, என் மண்டை ஃப்ரீயாக இருக்குது, நான் எந்த வேலையுமே செய்கிறதில்ல, வெறும் குறைய மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எல்லா வேலையும் செய்கிறீங்க, அதனால தான் உங்கள் மண்டை வேலை செய்ய மாட்டேங்குது. பிரச்சனைக்குள்ளே இருக்கீங்க நீங்கள், நான் பிரச்சனைக்கு வெளியே இருக்கேன். அதனால் என் கண்ணுக்கு அந்த மாதிரி தான் மைண்டு ஃப்ரீயாக இருந்தால் யோசி. ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது புதிய புதிய இன்னோவேட்டிவ் தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மைண்டு ஜில்லுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா தான் யோசிக்க முடியும். பிரச்சனைக்குள்ளே போய் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா யோசிக்க முடியாது. வேலையே செய்யாமல் வெளியே நின்று யோசிச்சா தான் யோசனை வரும். ஸோ இப்போ ஐந்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகமான நேரம், சூப்பரான நேரம். குழந்தை பிறக்க போகுது, சொத்து வரப்போகுது, புதுசு புதுசாக திங்க் பண்ண போறீங்க, அடி தூள் பண்ண போறீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பிரமாதம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.